எதனால சார் உங்களோட ஃபர்ஸ்ட் படத்துக்கு இவ்ளோ வருஷங்கள் ஆச்சு? ஏன்னா நிறைய ஆக்டர்ஸ், நிறைய டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் அப்பவே மீட் பண்ணிருப்பீங்களா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ஃபேஸ்லயே?
சூழ்நிலைகள் தான் நம்மளை வந்து உருவாக்குறது. நான் வந்த சூழ்நிலைகள்லாம் பார்த்துன்னு கேட்டேன்னா எல்லாமே நான் வறுமைன்னு கேட்டால் என்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம் வறுமையாக வறுமை, புரியுதுங்களா? நம்முடைய கான்டாக்ட் இருக்குல்ல, அந்த கான்டாக்ட் தான் நம்மளை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளை கொண்டு போகும்.
ஆமா.
எங்களுக்கு எந்த விதமான கான்டாக்டும் இல்லை. ரொம்ப லோ பீப்புள், ஏழ்மையான ஃபேமிலி, என்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் அது சார்ந்தே இருக்கும். அப்போ நான் எப்படி ஒருத்தவங்களை பிடிச்சி ஒருத்தவங்களை போயிட்டு பார்க்க முடியும், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த வறுமை தான்.
ஓகே.
ஸோ நீங்க நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 20 வருஷம் மேல ஆயிடுச்சு அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து. ஸோ இந்த 20 இயர்ஸ் ஆஃப் ஜேர்னில சினிமா உங்களுக்கு கத்து கொடுத்த ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. அதாவது சகிப்புத்தன்மை முதல்ல ஒரு மனுஷனுக்கு வேண்டியது வந்து சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மை என்னன்னு கேட்டால் சினிமா கற்றுக் கொடுத்துருக்கு.
ம்.
இந்த சகிப்புத்தன்மை இல்லாதவன் யாருமே சினிமாவில் வந்து நிற்க முடியாது.
ம்.
இத்தனை வருஷம் நான் கடந்து நிற்கிறேன்னு கேட்டால் அது சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம், எவ்வளோ இழப்புகள், அத்தனை இழப்புகள் எல்லாம் கடந்து வந்து நீ நிற்கிறேன்னு கேட்டால் இழப்பு ரொம்ப சாதாரணமான இழப்புகள் இல்லை, அவ்வளோ இழப்புகள் எல்லாம் கடந்து தான் இன்னைக்கு வந்து நிற்கிறேன். உண்மையை சொல்லப்போனால் ஒரு விஷயமே போதும். இன்னைக்கு எனக்கு வீட்டு வாடகை கட்டுறாங்கன்னு கேட்டால் எங்கள் அம்மா வயசு 70, அவங்க வீட்டு வேலைக்கு போயிட்டு தான் இன்றைக்கி எனக்கு வீட்டு வாடகை கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நான் படம் பண்ண வந்திருக்குன்னு கேட்டால் எவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்கும் பாருங்க.
ஆமா.